வணக்கம், இது லங்கா நியூஸின் சிறப்பு செய்தி. தமது புதிய வேலை திட்டத்தின் கீழ் நாட்டிலுள்ள 50,000 இளைஞர்களுக்கு தாம் விரும்பும் தொழில்சார் பாடத்தை தெரிவு செய்வதற்கு வெளிநாட்டு தொழில் வாய்ப்புக்கும் பயிற்சி அளிப்பதற்கும் பணம் வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதில் தற்போது ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தொழிலாளர் துறையில் டிஜிட்டல் மயமாக்கல் தொடங்க வேண்டும். இது ஒவ்வொரு கேஸ்திரத்திலும் செய்யப்பட உள்ளது. இரண்டாவதாக, நாங்கள் யாரும் நாட்டுக்கு செல்வதை நிறுத்தவில்லை. குறிப்பாக எனது கருத்துப்படி நாடுகளுக்கு செல்ல விரும்பும் நாம் இளைஞர்களை நாம் அனுமதிக்க வேண்டும். மேலும் செல்லும் குழுக்களை அதிகரிக்க செல்ல வேண்டும். நான் ஏற்கனவே கிழக்கு ஆசிய நாடுகளுடன் பேசி வருகின்றேன். அது மட்டுமன்றி எங்களது திட்டத்தின் கீழ் 50,000 இளைஞர்களுக்கு அவர்கள் விரும்பும் தொழில் பாடத்தை தேர்வு செய்ய எங்கள் பணத்தை வழங்குகின்றோம். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு ஒன்றை தேர்ந்தெடுத்து பயிற்சி பெறுங்கள். பயிற்சி கட்டணத்தை செலுத்துவோம். தனியார் நிறுவனத்திலோ அல்லது அரசு நிறுவனத்திலோ பயிற்சி பெற்ற 50,000 பேருக்கு வெளிநாட்டு சந்தை வேலைகளுக்கான பயிற்சிக்கு பிறகு நாட்டுக்கு செல்ல பணம் தருகிறோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.